அந்த ரெண்டு ரெண்டு நிகழ்ச்சிகளும் பகவான் இங்கே இருந்து கொண்டிருக்கிறார். எல்லாரும் இங்கே காணிமடம் வாருங்க அப்படின்னு சொல்லி இந்த கால் மாதிரி டிவைன் கால் எடுத்துட்டு சொல்லுவார் ஐயா.
என்னுடைய பெயர் தீனதயாள் ராஜ். நான் நாமக்கல் மாவட்டம் குமராபாளையத்திலிருந்து வருகிறேன். நான் வழக்குரைஞராக பணிபுரிந்து கொண்டு வருகிறேன். என்னுடைய மனைவி பெயர் சவுடேஸ்வரி என்கின்ற சில்பா. எனது மகன் பெயர் அம்பரீஷ். என்னுடைய சக வழக்கறிஞர் சங்ககிரியைச் சேர்ந்த சுரேஷ் என்பவர் சொல்லி நான் இன்று இங்கே வந்துள்ளேன். விசிறி சாமியார் என்று அழைக்கப்படுகிற யோகி ராம் சுரத்குமார் அவருடைய மந்திராலயத்திற்கு இன்று நாங்கள் வருகை புரிந்து சுவாமி பொன் காமராஜ் அவர்களை இன்று எங்களுக்கு சந்திக்கும் பாக்கியம் கிடைத்தது. அவர் யோகாவை பற்றிய சில குறிப்புகளை எங்களுக்கு சொல்லிக் கொடுத்து நாங்கள் எதிர்பாராத வகையில் இன்று ஒரு அருமையான நிகழ்ச்சியை, அதாவது சுவாமிக்கு பாத பூஜையை செய் எங்களை செய்ய வைத்து எங்களுக்கு எங்களை மிகுந்த மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தியுள்ளார். அவருக்கும் அவரது குழுவினருக்கும் என்னுடைய குடும்பத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. அது ஃபுல்லாக இவங்க. ஆமாம்.
எல்லோருக்கும் வணக்கம். என்னுடைய குருமார்களுக்கு வணக்கம். யோகிராம் சூரத்குமார் அவர்களை சின்ன வயசில் நேரில் சந்திக்கிற எனக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிது. எனக்கு தெரியாது அவர் இங்கே என்னை கூட்டிகிட்டு வருவாருன்னு. இங்கே கன்னியாகுமரி காலையில் தான் நாங்கள் வந்தோம். நாங்கள் ஒரு ட்ரிப்புக்காக வந்தோம். ஆனால் இந்த மாதிரி ஒரு ஆன்மீக அனுபவம் எனக்கு கிடைக்கும்னு எதிர்பார்க்கல. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னொன்று, சுவாமி அவர்கள் பெரிய மனசு பண்ணி எங்கள் கூடவே இருந்தார். தகப்பன் போல் எங்களை வழி நடத்தி நிறைய விஷயங்கள், ஆன்மீக கருத்துக்கள் எல்லாமே சொல்லி கொடுத்தாரு. ரொம்ப நிறைவாக இருக்குது. இன்னொன்று வந்து, இந்த இடத்துல வந்தோடனே தியான மண்டபத்துக்கு போக சொல்லி ஒரு ஐயா கூட்டிகிட்டு போனார். ஆனால் வந்து உள்ளே வந்தோடனே எனக்கு இந்த இடம் தான் ஈர்ப்பாக இருந்தது. இங்கே வரணும்னு தோணிகிட்டே இருந்துச்சு. அது எதனால் எனக்கு தெரியாது, இங்கே இருக்குது என்ன இருக்குன்னு எனக்கு தெரியாது. நாங்கள் நேரடியாக தியான மண்டபத்துக்கு போயிட்டோம். அங்கே போய் எப்பயுமே ஒரு இடத்துக்கு போனால் கண்ணை மூடினா கொஞ்ச நேரம் என்னால் உட்கார முடியும். அங்கே என்னால் உட்கார முடியல அவ்வளோ நேரம். ஆனால் இங்கே வரணும்னு தான் தோணிகிட்டே இருந்தது. அப்போ ஒரு ஐயா வந்து இதை பற்றி விளக்கமெல்லாம் சொன்னார். அப்போ வரைக்கும் எனக்கு தெரியாது. இவர் வரும்போது பாத பூஜைன்னு சொன்னார். நான் சும்மா ஏதோ ஒரு மார்பிள் அந்த மாதிரி வச்சு இருக்குன்னு நினச்சேன். ஆனால் உள்ளே வந்தப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சது, இதனால தான் அந்த ஈர்ப்பு எனக்கு இங்கே வரணும்னு தோணிகிட்டே இருந்திருக்கு போல் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொன்று, ஐயா அங்கே இருக்கார், எதுவுமே எங்களுக்கு தெரியாது. எல்லாமே எங்களுக்கு வந்து என்ன சொல்கிறதுன்னா, வாழ்க்கையில் அடுத்த நிமிஷம் வந்து நிலையில்லைன்னு சொல்லுவாங்க, என்ன நடக்கும்னு தெரியாதுன்னு சொல்லுவாங்க. அதை வந்து ஒவ்வொரு நிமிஷமும் நிரூபிக்கிற மாதிரி இருக்குது. இன்னொன்று, ஆன்மீகன்றது நம்ம என்ன தான் தேடினாலும் அவன் அருளாலே அவள் அவன் தான் பணிந்து அப்படின்ற இது வந்து எனக்குள்ள எப்போ ஆழமாக இருக்குது. அதை ஒவ்வொரு செகண்டுமே இதை நிரூபிக்கிறாங்க. அவன் தான் நம்மளை கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகணும். நம்ம என்ன தான் பிறண்டாலும் அவன் அருள் இல்லாமல் ஒரு அடி எடுத்து வைக்க முடியாது. அது வந்து நான் இங்கே ஃபீல் பண்ணுறேன்.
எனக்கு நிறைய குருமார்கள் வழிகாட்டி எனக்கு ஒவ்வொரு ஸ்டேஜில் கொண்டு வந்து நிறுத்திட்டு போயிட்டாங்க. இப்போ என்னை இவர் தொடர்ந்து வழி நடத்துவார்னு நான் நம்புகிறேன். நன்றி, நன்றி. இல்லை, எனக்கு சடனாக அது வந்து என்ன ஏதோ ரொம்ப குளிர்ச்சியாக இருந்த மாதிரி இருந்தது.
கேள்வி கேள்வி.
அம்மா, நீங்க பாதம், யோகியுடைய பாதத்தை சுவாமிஜி வந்து தலையில தூக்கி வச்சாங்க.
ஆமாம்.
அப்ப நீங்க என்ன உணர்ந்தீங்க?
இல்லை, வச்ச உடனே ரொம்ப கனமாக இருந்தது. அதுக்கப்புறம் அந்த வெயிட் எனக்கு தெரியல, ரொம்ப குளிர்ச்சியாக இருந்தது. எனக்கு அந்த உணர்வு வந்து சரியாக எனக்கு வெளிப்படுத்த தெரியல. அது ஆழமான ஒரு உள்ளுணர்வு.
மயக்க மயக்க நிலை இருந்தது.
அந்த மயக்கம்னு நான் சொல்ல முடியாது. எனக்கு ஞாபகம் இருந்தது. ஆனால் என் கண்ணை வந்து இப்போ கூட என்னால் சரியாக என்னோடய கண்ணை வந்து திறக்க முடியல. அது ஒரு ஒரு மாதிரி எனக்கு அதை சொல்ல தெரியல. அந்த அந்த வைப்ரேஷன் ஏதோ ஒரு வைப்பு உள்ளே இருந்துகிட்டே இருக்குது. இன்னும் சரியாக என்னால் நான் வந்து எனக்கு பாதி கண்ணு திறந்துருக்க மாதிரி தான் ஒரு ஃபீல் இருக்குது. அதை சுற்றிட்டு வர சொன்னாங்க. அப்போ வந்து யாரோ என்னை பின்னாடி இருந்து புஷ் பண்ணிட்டு போகிற மாதிரி இருந்தது. நான் அதை தூக்கிட்டு நான் அந்த தலையில் எனக்கு வெயிட்டும் தெரியல, நான் நடக்கிறதும் தெரியல. அதை நல்லா நான் ஃபீல் பண்ணேன். பின்னாடி இருந்து எனக்கு ஒரு கை ஒரு அணைப்பாக கொடுத்து ஒருத்தரை தள்ளிட்டு போனால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு மிருதுவான ஒரு உணர்வு அது இருந்தது. வித்தியாசமாக இருந்தது. ரொம்ப நன்றிங்க.